வருகிற ஏப்ரல் 18ஆம் தேதி நடக்க போகும் நாடாளுமன்ற தேர்தலுக்காக பல கட்சியினரும் தீவிரமான பிரச்சாரத்துல ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. சமீபத்துல கூட thalapathy vijay சார் வந்துட்டு தன்னோட பெயரையோ படத்தையோ vijay makkal இயக்க கொடியையோ எக்காரணத்தை கொண்டும் தேர்தல் பிரச்சார கூட்டத்துல பயன்படுத்தக்கூடாது அப்படின்னும், தான் எந்த ஒரு கட்சிக்கும் ஆதரவு தெரிவிக்க விரும்பல அப்படின்னும் தன்னோட ரசிகர்களுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்திருந்தாரு. இந்த நிலையில பிரபல நடிகரும் மக்கள் நீதி மய்ய கட்சி தலைவருமான kamal haasan தன்னோட கட்சி வேட்பாளருக்காக பிரச்சாரம் செய்த போது மாண்புமிகு எருமை மாடுகள் என்னை மன்னிக்க வேண்டும் அப்படின்னு பேசி சர்ச்சையை கிளப்பியிருக்காரு. குறிப்பா நேற்று சென்னை செங்குன்றத்துல மக்கள் நீதி மய்ய கட்சியோட தேர்தல் பிரச்சாரம் நடந்திருக்கு. அதுல திருவள்ளூர் லோக்சபா தொகுதியில போட்டியிடும் அக்கட்சி வேட்பாளர் லோகரங்கனுக்கு ஓட்டு கேட்டு kamal haasan பேசியிருக்காரு. அதுல அவர் என்ன பேசியிருக்காருன்னா, எருமை மாட்டை குளிப்பாட்டினால் கூட கூட்டம் சேரும், நடிகனுக்கும் அப்படிதான் கூட்டம் சேரும் அப்படின்றாங்க. நீங்களும் ஒரு நடிகனை வச்சுதான் கட்சி ஆரம்பிச்சீங்க அப்படின்றத மறந்துட்டீங்க. குளிப்பாட்ட வேண்டிய எருமை மாடுகள் எங்கேயோ இருக்கு, அவங்கள கண்டிப்பா நீங்க குளிப்பாட்டியே தீர வேண்டும். நான் குறிப்பிட்டு யாரையும் அப்படி சொல்லல. எனக்கு எருமை மாடுகள் மீது மிகுந்த மரியாதை இருக்கு. அதனால மாண்புமிகு எருமை மாடுகள் என்னை மன்னிக்க வேண்டும். ஏன்னா எருமை மாடுகள் பால் தரும், சாணமிடும். அதனால மக்களுக்கு ஏதாச்சும் பலன் இருக்கு. அதனால எருமை மாடுகளிடம் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நான் கோபத்துல தான் அரசியலுக்கு வந்தேன். மக்களுக்கு ஏதாச்சும் செஞ்சு மடிந்தவர்கள் கூட்டத்தில் ஒருவனா உங்கள் மனங்களில் வாழ ஆசைப்படுறேன். அதற்கான போராட்டத்துல என் தொழிலோ பணமோ எனக்கு பெருசா தெரியல. நான் அரசியலுக்கு காலதாமதமா வந்ததுதான் எனக்கு வருத்தமா இருக்கு. இதுக்கு முன்னாடியே நான் அரசியலுக்கு வந்திருக்கணும். இனிமே விட்டதை பிடிக்க நான் வேகமா வேலை செய்ய போறேன். இனி வரும் காலங்களை உங்களுக்காக நான் ஒதுக்கிட்டேன். இங்க 50 வருடங்களா ஆட்சி செஞ்சவங்க அவங்களோட குடும்பத்துக்கு மட்டுமே உழைச்சிருக்காங்க. இப்போ ஒருத்தர் போட்டு வச்ச இரட்டை இலையில வேறு ஒருவர் சாப்பிட்டு வராங்க. எதிர்கட்சிகளை தாக்கி சரமாரியா வெளுத்து வாங்கியிருக்காரு நடிகர் kamal haasan. கமல்ஹாசனோட இந்த பேச்சு பெரிய அளவுல சர்ச்சையை கிளப்பியிருக்கு. மேலும் கமல்ஹாசனை பார்த்து மக்கள் பலரும் அவங்களோட தனிப்பட்ட கருத்துக்களை தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், kamal haasan இப்படி பேசுனது சரியா இல்ல தப்பா அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.